நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லோரும் கேள்விப்பட்ட பக்தியோடு போய் தரிசிக்கிற ஒரு கோயில் இருக்குன்னா அது கண்டிப்பா திருப்பதி வெங்கடாசலபதி கோயில் தான். தென் இந்தியாவோட ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக ஸ்தலம் இது. உலகத்திலேயே ரொம்ப பணக்கார கோயில்கள்ல ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இங்க வந்து ஏழுமலையானை தரிசிச்சுக்கிட்டு போறாங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு நம்புறாங்க. இந்த வீடியோவில் திருப்பதி PERUMAL கோயிலோட கதையிலிருந்து ஆரம்பிச்சு அங்க எப்படி சாமி கும்பிடலாம், என்னென்ன வசதிகள் இருக்கு, அங்க சுத்தி என்னென்ன இடங்கள் இருக்குன்னு எல்லா விஷயங்களையும் ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். இது வெறும் கோயில் பற்றிய தகவல் மட்டும் இல்லைங்க, ஒரு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நிறைவான அனுபவம் என்று கூட சொல்லலாம். வாங்க, ஏழுமலையானோட அருளை பெறுவோம். இந்த அற்புதமான பயணத்தை ஆரம்பிப்போம். திருப்பதி கோயிலோட மூலவரான வெங்கடாசலபதியோட கதை ரொம்ப பழமையானதுங்க. புராண காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வர்ற ஒரு அழகான கதை இது. அதாவது, ஒரு முறை மகாவிஷ்ணுவோட மார்புல வாசம் செஞ்சுக்கிட்டு இருந்த லட்சுமி தேவியை பிருகு முனிவர் என்பவர் கோபத்துல காலால் உதைச்சிட்டாராம். இதனால லட்சுமி தேவி கோபப்பட்டு பூமிக்கு வந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சுமி தேவியை தேடி வந்த மகாவிஷ்ணு பூமிக்கு வந்த பிறகு பத்மாவதி தாயாரை கல்யாணம் செஞ்சிருக்காரு. இந்த கல்யாணத்துக்காக அவர் குபேரன் கிட்ட கடன் வாங்கினதா ஒரு கதை இருக்கு. அதனாலதான் நாம இப்போ உண்டியல்ல பணம் போடும்போது பெருமாளோட கடனை அடைக்க உதவுறதா நம்புறோம். திருமலையில் மொத்தம் 7 மலைகள் இருக்கு. இத சப்தகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசேஷன், கருடாழ்வார் போன்றவங்க தான் இங்க இந்த 7 மலைகளா மாறி பெருமாளை தாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு புராண கதைகள் சொல்லுது. வரலாற்று ரீதியா பார்த்தா பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் நிறைய பெரிய ராஜாக்கள் இந்த கோயிலோட வளர்ச்சிக்கு நிறைய உதவி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா விஜயநகர மன்னர்கள் காலத்துல தான் இந்த கோயில் ரொம்ப பிரகாசமா இருந்திருக்கு. ஸ்ரீ ராமானுஜர் மாதிரி நிறைய பெரிய ஞானிகள் இந்த கோயிலோட பூஜை முறைகளை எல்லாம் சரி செஞ்சு பக்தர்கள் இன்னும் எளிமையா சாமி கும்பிட வழி செஞ்சிருக்காங்க.
ஏழுமலையானோட சிலை யாருனாலையும் செதுக்கப்படாத தானாகவே பூமியில் இருந்து வந்த ஒரு அற்புதமான சிலைன்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய சிறப்புங்க. இங்க அவருடைய நெத்தியில போடுற நாமமும் அவரோட சக்தியை காட்டுது. இங்க நாம முடி காணிக்க கொடுக்கிறது நம்மோட அகங்காரத்தையும் ஆணவத்தையும் விட்டுட்டு முழுசா சாமி கிட்ட சரணாகதி அடைகிறதோட அடையாளம்னு சொல்றாங்க. திருப்பதிக்கு வர்றவங்களோட முக்கியமான நோக்கம் என்னன்னா ஏழுமலையானை தரிசிப்பதுக்காகத்தான். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றதால சாமி கும்பிடுற முறைகளை ரொம்ப அழகா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல சர்வ தரிசனம் என்று சொல்வார்கள். இது இலவசமா சாமி கும்பிடுற முறைங்க. இந்த வரிசையில நின்னா சில மணி நேரம் காத்திருந்து சாமி கும்பிடலாம். அடுத்தது திவ்ய தரிசனம். அலிபிரி அல்லது ஸ்ரீவாரி மெட்டு வழியா நடந்து போற பக்தர்களுக்கான தரிசனம் இது. நடந்து போகும்போது இன்னும் அதிகமா பக்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அலிபிரி பாதையில் சுமார் 3500 படிகளும் ஸ்ரீவாரி மெட்டு பாதையில் சுமார் 2500 படிகளும் இருக்குங்க. இப்போ நிறைய பேர் 300 ரூபாய் சிறப்பு நுழைவு தரிசனம் தான் விரும்புறாங்க. இத ஆன்லைன்ல முன்பதிவு செஞ்சிட்டு குறிப்பிட்ட நேரத்துல போய் சாமி கும்பிடலாம். இதனால வெயிட் பண்ற நேரம் ரொம்ப குறையும். VIP தரிசனம் மாதிரியான சில நடைமுறைகளும் இங்கு இருக்குங்க. சாமி கும்பிட ஆன்லைன்ல முன்பதிவு செய்கிறது இப்போ ரொம்ப முக்கியமாகிடுச்சு. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளமான tdd.tirumala.org மூலமா இதையெல்லாம் நாம புக் பண்ணிக்கலாம். சாமி கும்பிடுறது மட்டும் இல்லாம கோயில்ல நிறைய சிறப்பு பூஜைகளும் நடக்குது. அதாவது கல்யாண உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், தோல உற்சவம், வசந்தோற்சவம், சகஸ்ர தீப அலங்காரம் சேவை, இதெல்லாம் சில முக்கியமான சேவைகளா பார்க்கப்படுது. இந்த பூஜைகள்ல கலந்துகிட்டா பெருமாளோட முழு அருளையும் பெறலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த பூஜைக்கான டிக்கெட்டுகளையும் ஆன்லைன்லேயே முன்பதிவு செஞ்சுக்கலாம். திருப்பதின்னு சொன்னதும் நமக்கு ஞாபகம் வர்றது உலக புகழ்பெற்ற திருப்பதி லட்டு பிரசாதம் தான். அதோட சுவையும் தனிப்பட்ட மனமும் ரொம்ப சிறப்பு. லட்டு தவிர வடை, அப்பம், ஜிலேபி மாதிரியான சில பிரசாதங்களும் அங்கு கொடுக்கிறார்கள். தலைமுடி காணிக்கை கொடுக்கிறது இங்கு ஒரு முக்கியமான வழக்கம். நம்ம அகங்காரத்தை இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறோம் அடையாளமா தான் இது பார்க்கப்படுது. திருமலையில் நிறைய இடங்கள்ல முடி எடுக்கிறதுக்கு தனி இடங்களே இருக்கு. இதெல்லாம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பராமரிக்கப்படுகிறது.
திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த கோயிலை நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப சிறப்பாக நிர்வாகம் செய்யப்படுற அமைப்புகள்ல இதுவும் ஒண்ணுங்க. கோயிலோட பூஜை முறைகள், பணம் சமாளிப்பு, பக்தர்களுக்கான வசதிகள், சமூக சேவைன்னு எல்லாத்தையும் தேவஸ்தானம் ரொம்ப அழகா கவனிச்சுக்கிறாங்க. பள்ளிக்கூடங்கள், ஆஸ்பத்திரிகள், நிறைய நல்ல காரியங்களையும் தேவஸ்தானம் சிறப்பா செய்யறாங்க. திருமலைக்கு வர்ற பக்தர்களுக்காக நிறைய தங்குற வசதிகள் கூட இருக்கு. தேவஸ்தானத்தோட நிறைய ரூம்கள் இங்கு இருக்கு. இத நாம ஆன்லைன்ல முன்பதிவு செஞ்சுக்கலாம். கீழே திருப்பதியிலையும் நிறைய தனியார் லாட்ஜுகள் இருக்குங்க. போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பதியில இருந்து திருமலைக்கு போக அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் அடிக்கடி போயிட்டு வரும். டாக்ஸியும் கிடைக்கும். நடந்து போறவங்களுக்காக பாதைகள் ரொம்ப நல்லா பராமரிக்கப்பட்டு பாதுகாப்பு வசதிகளோட இருக்குங்க. கோயில்ல தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு இலவசமா அன்னதானம் போடுறாங்க. இது ரொம்ப பெரிய சேவைங்க. பக்தர்கள் கொடுக்கிற பணத்தை இந்த அன்னதான திட்டத்துக்கு தாங்க பயன்படுத்துறாங்க. ஆஸ்பத்திரி வசதி, சுத்தமான குடிநீர் வசதி, டாய்லெட் வசதி மாதிரியான எல்லா அடிப்படை வசதிகளையும் திருமலையில் ரொம்ப நல்லாவே பராமரிக்கிறாங்க. கோயிலோட பாதுகாப்புக்கும் ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. திருமலை வந்து ஏழுமலையானை தரிசனம் செஞ்ச பிறகு பக்கத்துல இருக்கிற சில முக்கியமான இடங்களையும் நாம பார்த்துட்டு வரலாம். அதாவது திருமலையிலேயே பாப விநாசம்ங்கிற தீர்த்தம் இருக்கு. இதுல குளிச்சா நம்ம பாவங்கள் எல்லாம் போகும் அப்படின்னு நம்புறாங்க. ஆகாய கங்காங்கிற ஒரு அழகான அருவியும் இங்கு இருக்குங்க. இயற்கையாகவே அமைஞ்சிருக்கிற சிலா தோரணாங்கிற பாறை வடிவமும் பெருமாளோட கால் தடம் பதிஞ்சதா சொல்லப்படுற ஸ்ரீவாரி பாதம்னு முக்கியமான இடங்கள். ஸ்ரீ பேடி ஆஞ்சநேய சுவாமி கோயிலையும் நாம இங்க பார்க்க கூடுங்க. கீழே திருப்பதியில், அதாவது திருமலைக்கு கீழே கோவிந்த ராஜசுவாமி கோயில் மற்றும் கபிலேஸ்வர சுவாமி கோயில் இருக்குங்க. இதுல ரொம்ப முக்கியமானது திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயில். பெருமாளை தரிசனம் செஞ்ச பிறகு அவருடைய மனைவி பத்மாவதி தாயாரை இங்க தரிசிச்சா முழுமையான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி போறதுக்கு ஒரு அருமையான ஆன்மீக பயணம் செய்யறதுக்கான சில டிப்ஸ் இங்க கொடுக்கிறேன். நீங்க போறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பிளான் பண்ணிக்கோங்க. குறிப்பா பண்டிகை நாட்கள்ல ரொம்ப கூட்டமா இருக்கும் நண்பர்களே. சாமி கும்பிடுறதுக்கு, ரூம்களுக்கு, சிறப்பு பூஜைகளுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிடுங்க.
கோயிலுக்குள் போகும் பொழுது ரொம்ப கனமான உடைகளை நீங்கள் அணிவது நல்லதல்ல. அங்கீகரிக்கப்பட்ட கடைகளில் மட்டுமே பொருட்களை வாங்குங்க. ஆதார் அட்டை மாதிரி ஒரு அடையாள அட்டையை எப்பவும் கூட வச்சுக்கோங்க. கோயிலோட புனிதத்தை மதிச்சு அமைதியா இருங்க. காணிக்கையை உண்டியல்ல மட்டும் போடுங்க. திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பது ஒரு தனித்துவமான மனசுக்கு நிம்மதியை தர்ற அனுபவம். ஏழுமலையானோட அருள்னால உங்க வாழ்க்கையில எல்லா நல்லதுக்கும் நடக்கும்னு நானும் நம்புறேங்க. இந்த வீடியோ மூலமா திருப்பதி PERUMAL பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேங்க. ஏழுமலையானோட அருள்னால உங்க வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு தான் எனக்கு பெரிய ஊக்கமாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை ஏழுமலையானோட பாதங்களை வணங்கிவிட்டு அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். கோவிந்தா கோவிந்தா.